உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இது Engalnilam, நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி மலையாளபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பத்து பரப்பு காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணியினுடைய பிரதான பாதை. கிட்டத்தட்ட பதினஞ்சு அடி அகலத்தில் இருக்குது இந்த பாதை. இந்த காணியை வந்து நீங்கள் வந்து இரண்டு பிரிவுகளாகவும் பிரித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது வந்து நீங்கள் இந்த பத்து பரப்பையும் வந்து ரெண்டாக பிரித்து எடுத்துக்கொள்ளலாம். அப்படியே நீங்கள் மொத்தமாக எடுக்கிறார்கள் மொத்தமாகவும் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் இந்த காணி. சேர்த்து எடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த பாதை வந்து இதில் ஒரு பாதை ஒன்று இருக்குது, பன்னெண்டு அடி பாதை ஒன்று. சேர்த்து எடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த பாதை வந்து இதில் விட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் அப்படியே இந்த பாதையை இப்படி இந்த சைட்டில் நீங்கள் அடைச்சி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி நீங்கள் பிரித்து எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த சை இந்த சைட்லேயோ இல்லாட்டி அந்த பக்கத்துலேயோ கண்டிப்பாக ஒரு பாதை ஒன்று கொடுத்து தான் இந்த காணியை நீங்கள் அளந்து எடுக்க வேண்டியிருக்கும். எப்படி பார்க்க போனாலும் உங்களுக்கு இதில் பத்து பரப்பு காணி வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த முன்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டுல இருந்து மூன்று பரப்பு காணி இருக்கும்னு நினைக்கிறேன். அது சேவியரை வச்சு நாங்கள் அளந்து தான் எடுக்கணும். இந்த துண்டு வந்து உங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய்க்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். தோட்டுக்கரையோடு இருக்கிற இந்த காணி வந்து நாங்கள் சேவியரை வச்சு உங்களுக்கு அளந்து தரலாம். அதாவது வந்து இந்த துண்டு பத்து லட்சம் ரூபாய்க்கு எடுக்கலாம். பின்னுக்கு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சரியாக அரை ஏக்கர் இருக்குது. அந்த காணி வந்து பதினஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறார். மொத்தம் வந்து இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறார் இந்த காணியினுடைய உரிமையாளர். இதில் விலை வந்து அதான் அந்த காணியினுடைய இல்லை தொங்கல்ல தெரியுற ஒரு பாலமரம் ஒன்று தெரியுது பாருங்க, அதான் இல்லை. ஒரு தற்காலிக வீடு இருக்குது காணியில். கிணறு இருக்கா தம்பி? ஒரு தற்காலிக ஒரு கொட்டில் ஒன்று இருக்குது, மற்றது டொய்லெட் இருக்குது. இவ்வளோ தான் காணிக்குள்ளே இருக்குது. இதில் ஒரு ஜாம் மரம் ஒன்று இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் காணி வந்து ஃபுல்லாகவே பத்து பிறப்பும் வெறும் காணியாக தான் இருக்குது. விலை வந்து இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறேன். சேவியரை வச்சு நீங்கள் அளந்து பத்து பிறப்பு காணியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரை ஏக்கர் அளந்தீங்கன்னு சொன்னால் அரை ஏக்கர் இருக்குது அப்படின்னு சொல்லி உரிமையாளர் சொல்கிறேன். இது வந்து இதனுடைய விலை வந்து நீங்கள் தனியாக எடுக்கணும்னு சொன்னால் பதினஞ்சு லட்சம் ரூபாயும், முன்னுக்கு ரோட்டு கரையோடு இருக்கிற காணி வந்து பத்து லட்சம் ரூபாயும் சொல்கிறேன். எப்படி பார்க்க போனாலும் நீங்கள் வந்து நேரடியாக வந்து காணியை பார்வையிடும்போது நாங்கள் வந்து ஒரு சேவியரை வச்சு அ எப்படியும் அளக்கத்தான் பண்ணுவோம். அளந்து தான் உங்களுக்கு இந்த காணியை வந்து தருவோம். நீங்கள் ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் விலையிலையும் வந்து பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளலாம். இதில் டொய்லெட்டும் வந்து புதுசாக கட்டியிருக்கு. இந்த டொய்லெட் உங்களுக்கு டொய்லெட் வந்து கட்டுற வேலை இல்லை. மற்றபடி சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஆட்கள் இருக்கிறாங்க. நீங்கள் வந்து ஆட்கள் இல்லைன்னு யோசிக்க வேணாம். நல்ல ஒரு அயல் சமூகங்கள் அமைதியாக நடத்த கொண்ட ஒரு பிரதேசமாக தான் இருக்குது.
இதுதான் மக்களே இந்த காணியினுடைய அமைப்பு. காணி பிடிச்சிருந்தேன்னு சொன்னால் நான் இதில் என்னுடைய நம்பரை தரேன், எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு கதைச்சு பேசி இந்த காணியை வந்து நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முக்கியமாக மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.